ஓம் வெற்றிவேல் முருகனே போற்றி. என் தங்கமே, நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அது மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலை தவிர நேரத்தை கவனக்குறைவிலோ அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்கக்கூடாது. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்கக்கூடாது. உன் வேலைகளை மட்டும் நீ செஞ்சிக்கோ, அதையும் சரிவர செஞ்சிக்கோ. நீ மற்றவங்கள்ட்ட எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லது தானே. அதனால் எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். மனதை நீ வெளி விஷயங்களிலும் எண்ணங்களாலும் திசை திருப்பவே கூடாது. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். இன்று இரவுக்குள் இதை கேள் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைக்கு, என்னுடைய அறிவுரையை பின்பற்றும் பிள்ளைக்கு நிச்சயமாக நாளை பெரும் இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. முருகனின் பிள்ளை நீ கேட்பாய் என்று தெரியும் எனக்கு. நம்பிக்கையோடு கேள். உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது, போக விட மாட்டேன். அதுபோல் உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உனக்கு தேவையில்லாதது என்று நினைச்சிக்கோ. உனக்கு தேவை என்று தெரிந்தால், அது உனக்கானது என்று தெரிந்தால் நிச்சயம் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த வாழ்க்கையை அற்பமாக நினைத்து விடக்கூடாது. வாழும் வாழ்க்கை பயணத்தில் எல்லாமே நல்லது என்று எடுத்துக்கொண்டுதான் செல்லணும். உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள், அதை நோக்கி மட்டும்தான் நீ செல்லணும். நீ நினைக்கலாம் மற்றவர்கள் எனக்கு செய்வினை வைக்கிறார்கள், என்னை ஏதோ ஏதோ பண்ணுகிறார்கள் என்று. விட்டு விடு. அவரவர் வினைக்கு ஏற்றாற்போல் அவரவருடைய தீவினை அவர்களைப் போய் தான் சேரும். சேற்றில் கல்லெறிந்தால் கரை யாருக்கு? அவர்களுக்குத்தானே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களை நீ மனதிற்குள் வைக்காதே. உனக்கு தீங்கு இழைப்பவர்களை பற்றி யோசிக்காதே, நான் பார்த்து கொள்கிறேன்.
விதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். ஏற்கனவே திட்டமிடப்பட்ட உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படத்தான் செய்யும், நிறைகுறைகள் ஏற்படத்தான் செய்யும், கஷ்ட நஷ்டங்கள் உண்டாகத்தான் செய்யும். இன்னும் செல்லப்போனால் இந்த உலகம் யுத்த களம் போல் இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். உன் வாழ்க்கையே யுத்தமாயிருக்கிறது என்று வேதனைப்படலாம். கவலைப்படாதே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் இந்த முருகனிடம் ஒப்படைச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் இந்த முருகன் நான் எடுத்துக்கொள்கிறேன். நான் எடுத்துக்கொள்கிறேன் தங்கமே. நான் எடுத்துக்கொண்டால் உனக்கு எந்த சிரத்தையும் வராது. உனக்குள் ஒரு தைரியம் கிடைக்கும். உன் முருகன் உன் மனதில் வந்துவிட்டால் உனக்கு ஒரு தைரியம் பிறக்கும். இப்போதுள்ள சூழ்நிலை கூடிய விரைவில் மாறும். பொறுத்திருந்து பார். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, சூழ்நிலைக்கேற்ப நீ அனுசரித்து போகணும். நீ என் பிள்ளை, முருகனின் பிள்ளை. சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல். எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரிஞ்சு வச்சுக்கோ. உன்னை யாராவது துன்புறுத்துகிறார்களா? அதன் ஆரம்ப நிலையிலேயே அப்போதே நீ தடுத்து விடணும். பேசாமல் இருக்கக்கூடாது. பேச வேண்டிய இடத்தில் நீ நின்று பேசணும், தைரியமாக பேசணும், அழக்கூடாது. ஏன்னா அப்படி இல்லாட்டினா பேரழப்பிற்கு அது வழி வகுத்து விடும் தங்கமே. இறந்த காலத்தை மறந்துவிடு, எதிர்காலத்தையும் மறந்து விடணும். எதிர்காலத்தில் இப்படி நடக்குமோ என்ற கேள்விக்குறியெல்லாம் இருக்கக்கூடாது. இறந்த காலத்தையும் நீ மறந்துடணும், நடக்கப் போகிற காலத்தையும் மறந்துடணும். இப்போது நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் மட்டும் நீ உண்மையாக வாழ்ந்துவிடு. நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்துவிட்டால் அது மீண்டும் வராமல் பார்த்துக்கோ. அவ்வளவுதான், தப்பில்லை. யார்தான் இங்கு தவறு செய்கிறார்கள்? அறிந்தே செஞ்சு கொண்டு இருக்கும் நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள். நீ அறியாமல் செய்து விட்டாய், பரவாயில்லை. நல்லதை நிதானமாக செய். யோசிக்காமல் எதையும் செய்யாதே. ஒரு தடவைக்கு 2 முறை யோசி. இந்த நேரத்தில் பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிகப்பெரியது சகிப்புத்தன்மை. மனிதனாக பிறந்து விட்டாலே எல்லாத்தையும் அனுபவித்துத்தானே ஆகணும். யோசிச்சுப்பார். வாழ்க்கையை வாழ நீ பயப்படலாமா? முருகனின் பிள்ளை பயப்படக்கூடாது. தங்கமே, எதுவுமே திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிரந்தரமே அல்ல. உனக்கு கொடுத்த வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று நினைத்து வாழு. இல்லாததற்கு ஆசைப்படாத, இருக்கதை பார்த்து நல்லபடியாக வாழ்ந்துவிடு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நீ நினைச்சேனா இந்த பிறவியில் அது சாத்தியமே இல்லை. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் சொல்லாதே. வாழ்க்கையின் யதார்த்தத்தை தான் சொல்கிறேன். காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் உண்மை, உண்மையான உண்மை. சூழ்நிலைக்கேற்ப வாழ்க்கையை அமைச்சிக்கும், அதுதான் உன் வெற்றிக்கு வழிதிறக்கும். ஏன்னா வாழ்க்கை வாழ்வது சந்தோஷத்திற்குத்தானே, மகிழ்ச்சிக்காகத்தானே. மகிழ்ச்சினா என்ன? உன் கையில் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் தான் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியதுதான் அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் அது. உன் ஆசைகள் இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை, இது மட்டும் போதும் என்பதில்லை. எதையும் கிடைப்பதை அனுபவிக்க பழகிக்கோ. அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாகத்தான் தெரியும். அதோடு அதற்கான தீர்வும் உடனடியாக கிடைத்துவிடும், எளிதாகிவிடும். நீ கேட்கலாம், முருகா நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று. மகிழ்ச்சி அடைய என்ன இல்லை. நீ இருக்கிறதை வைத்து அச்சாரம் போட்டாலே போதுமே. மனம் மகிழ்ந்து உன் குடும்பத்தோடு கொண்டாட பழகினாலே போதுமே, உற்சாகம் தானாக வந்துவிடும். ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் ஒரு ஆசீர்வாதம்தான். கவலையே படாதே, நம்பிக்கையோடு இரு. இந்த பழனி முருகனை நினைச்சிக்கோ, உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சரவண பவ.